எப்படியேனும் இத்தமிழகத்தை முப்படி உயர்த்திடல் வேண்டும், என் மூச்சதற்குதவிடல் வேண்டும். முப்படி நிலையில் முதல் படி தமிழ் படி, முறைப்படி அதன் நலம் வேண்டும், முழு முயற்சியும் அதற்கிடல் வேண்டும். தமிழ் படி ஏறின் தமிழினம் ஏறும், தாழ்நிலை இழிவுகள் மாறும். நம் தலைதான் விலையெனில் தரத்தான் வேண்டும். தமிழின விடுதலை தமிழ்நில விடுதலை பெருமிழலை மறுப்புரை உண்டோ, இத்தலைமுறை குலைப்பது வன்றோ. தமிழ்மொழி வாழ்க, தமிழ்மொழி வாழ்க, தமிழ்மொழி வாழ்க என்றுரைப்போம், அதில் தமிழினம் சிறக்க என்றுரைப்போம். அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஒழுங்கமைத்த ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அண்ணன் திருமுருகன் அவர்களே, ஏகநாதன் அவர்களே, தோழர் வேலு அவர்களே மற்றும் அவரோடு இந்த பணியை மிகச் சிறப்பாக ஒழுங்கமைத்து செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து தோழருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அன்பான தோழர்களே, நண்பர்களே, தமிழர்கள் வந்து ஒரு அடிமை இனமாக இருக்கிறோம். நம்ம ஒரு அடிமை, அதை வந்து நம்ம முதல்ல வந்து உணரணும். ஒரு புலி வந்து ஒரு கூண்டில் எப்படி அடைக்கப்பட்டு, பிறந்ததுலேருந்து கூண்டில் அடைக்கப்பட்டு அதற்கு உணவு தண்ணீர் எல்லாம் கொடுத்தாலும் அது அந்த கொடுக்கறதுனால தன்னுடைய அடிமை என அணி அடிமையாக இருக்கிறங்கிறத வந்து உணராமல் அதனுடைய இயல்பு இயல்பாக இல்லாமல் இருக்குது பாருங்க. அது மாதிரி நம்ம இருக்கிறோம். யானையை பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து யானையை பழக்க போது மிகப்பெரிய கம்பியில் கட்டி அதை வந்து பழக்குவாங்க. அது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அந்த அந்த கம்பியை அறுக்கிறது தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். முடியாதுங்கிற ஒரு நிலைமை வந்துடும். முடியாதுங்கிற ஒரு நிலைமை வந்ததுக்கப்புறம் மெல்லிய கம்பியால் தான் அந்த யானையை கட்டியிருப்பாங்க. நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், யானை மெல்லிய கம்பிகளாக கட்டியப்பட்டிருக்கும். ஆனால் அந்த யானை வந்து அந்த கம்பிகளை வந்து அறுக்காது. அதே போல தான் தமிழுடைய நிலைமையும் இருக்குது. தமிழர்கள் ஒரு அடிமை அப்படிங்கிறத உணர்வே அவங்களுக்கு இல்லை. அடிமை எப்படிங்க அடிமை? இந்த மொழி, இந்த இனம் எத்தனை ஆண்டுகளாக இருக்குது. நம்ம தமிழர்கள் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறதுக்கு சட்டபூர்வமாக எங்கேயாச்சும் இடம் இருக்குதா? எதுலையாவது நான் தமிழன், உன் ஜாதியை நீங்கள் குறிச்சிக்கிற முடியும், உன் நேஷனாலிட்டி இந்தியன்னு நீங்கள் குறிச்சிக்கிற முடியும். ஆனால் தமிழன்னு நீங்கள் குறிச்சிக்கிற முடியுமா? குறிச்சிக்கிற முடியாது. வழிபாட்டில் தமிழ் இருக்கா? சமஸ்கிருதத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறான். சமஸ்கிருதம் பேசுகின்ற ஒரு மாநிலமோ மக்கள் கூட்டமோ ஒரு பகுதியில் தொடர்ந்து வாழ்ந்த மா மக்களுக்கு இனமே இல்லை. ஆனால் இந்திய அரசினுடைய நிதியில
நம்பிக்கையோட இருங்க, ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அண்ணன் இருபத்தி ரெண்டு நாடுகளை எடுத்து சண்டை போட்ட ஒப்பற்ற மாவீரன். இவரை விட ஒரு பெரிய தலைவன் நமக்கு யாருமே கிடையாது. அண்ணன் சீமானின் கரம் பற்றி பதினைந்து ஆண்டு காலமாக உண்மையும் நேர்மையாக நிற்கக்கூடிய சத்தியத்தின் பிள்ளைகள். எந்த ஒரு ஊடகமாவது நீங்க ஏன் தனிச்சு போட்டி போடுறீங்க, ஏன் கூட்டணி செய்யக்கூடாது? எந்த ஒரு ஊடகமாவது திமுக கிட்ட போயிட்டு ஏன் நீங்க இத்தனை பேரோட கூட்டணி வச்சிருக்கீங்க, ஏன் தனிச்சு போட மாட்டேங்கிறீங்க? ஒரு வார்த்தை கேட்குமா அந்த ஊடகம்? பல்லாயிரக்கணக்கான பண விதிகள் நட்டிருக்கோம், பல்லாயிரக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்துருக்கோம். ஒரு ஊடகம் காட்டுமா? போராட்டம், மீனவர் பிரச்சனை, மாணவர் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் குரல் கொடுக்க ஒரே மகன், ஆண் மகன் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். வேற யாரும் கிடையாது. எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். சீமான் அந்த காலகட்டத்திலே இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற ஒருவன் இருந்தான், அவன்தான் மன்னன். அதே இந்த சமகால கட்டத்திலே இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற ஒருவன் இருக்கிறான், அவன்தான் என் உயிரண்ணன் செந்தமிழன் சீமான். நம்ம உறுதியா வெல்வோம், நம்பிக்கையோட இருங்க. உலகில் விலை மதிக்க முடியாத நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கை சீமான் தம்பிகளுக்கும் தம்பிகளுக்கும் அளவுக்கு அதிகமா இருக்கு. நம்ம உறுதியா வெற்றி பெறுவோம், நம்பிக்கையோட இருங்க. புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம், தமிழ்தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க. இலக்கு
பெரும்பான்மையான நிதி வந்து சமஸ்கிருதத்துக்கு தான் ஒதுக்கப்படுது. அதே போல அரசியலமைப்பு சட்டத்திலேயே அவன் வந்து ஹிந்தியை வளர்க்கறது தான் சொல்றான். வேறு மொழிகளையோ இல்லை இந்திய அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளையோ அவன் வந்து வளர்க்கறதுக்கான எந்த வழிவகையும் அவன் வந்து சொல்லவே இல்லை. வழிபாட்டு தளத்துல இல்லை. சாதாரண நீங்க ஒரு வங்கிக்கு போறீங்க, நம்மளுடைய அப்பா தாத்தா அண்ணன் தம்பி தமிழ் மட்டுமே தெரிஞ்சவன் அங்க போனா என்ன உளவியல் அவனுக்கு ஏற்படுது? அவன் ஒரு ரெண்டாம் தர மக்களாக தான், ஒரு அடிமையாக தான் ஏற்படுது. உளவியலா நம்மளை வந்து அவன் வந்து பலவீனப்படுத்துறான். அங்க போனா ஒரு அவன் வந்து யாரு பையன் யாராச்சும் வர்றாங்களா, ஐயா இதை வந்து இதை நிரப்பி கொடுங்க, ப வங்கியில பணம் எடுக்கணும் ஆயிரம். அவருக்கு நல்லாவே தமிழ் தெரியும், தமிழ்ல எழுத தெரியும். ஆனா அங்க அந்த வங்கிக்கு போனா அவர் ரெண்டாம் தர மக்களா ஒரு அடிமையா ஒரு உணர்வை அவன் திட்டமிட்டே நம்ம மேல ஏற்படுத்திட்டே இருக்கிறான். வங்கிக்கு போனா இல்லை, நீதிமன்றத்துக்கு போனா இருக்குதா, கல்வி நிறுவனத்துக்கு போனா இருக்கா, எங்கேயுமே இல்லை. நீதிமன்றத்துல கல்வி எடுத்துக்கிறீங்க, கல்வியில வந்து இந்த குறைஞ்சபட்சமா வந்து ஒரு ஐந்தாம் வகுப்பு வரலாச்சும் தமிழ் வழி கல்வி வேணும் அப்படின்னு சொல்லி நூறு தமிழறிஞர்களை கொண்டாந்து தொடர உண்ணாவிரதம்னு அறிவிச்சாங்க. அது யாரு தலைமை இருக்க நட தலைமையேற்று அந்த போராட்டத்தை முன்னெடுக்க நினைச்சாரோ அவரை வந்து கருணாநிதி வந்து மனமாற்றம் செய்து ம மறுநாள் போராட்டம் இருக்குது, அதை பண்ண விடாமல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு உறுதிமொழி கூறாரு, அந்த உறுதிமொழியில் புதிய சட்ட புதிய சட்ட ஆணை போடுறாரு. அந்த ஆணை தாய்மொழி அப்படின்னு சொல்லி போடுறாரு. தமிழ் மொழின்னு போடலை, தாய்மொழி கல்வி அப்படின்னு போடுறாரு. அதை வச்சு பல பேர் எங்களுடைய தாய்மொழி வந்து கன்னடம், தெலுங்கு, எங்களுடைய தாய்மொழியில் தான் பள்ளியில் நடக்கணும்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த ஜிஓஏ அந்த அரசாணையே செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் புதிய ஒரு சட்டம் வந்து கொண்டாடுறாங்க, தமிழ் லேர்னிங் ஆக்ட் அப்படின்னு கொண்டாடுறாரு. அந்த தமிழ் லேர்னிங் ஆக்டில் வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து படிப்படியாக பத்தாம் வகுப்பு வரலாம் தமிழ் ஒரு கட்டாய பாடம்னு கொண்டாடுறாங்க. அதையும் சரியாக நடைமுறைப்படுத்தப்படலை அப்படின்னு சொல்லி அந்த தனியார் பள்ளிகள் வந்து இன்றைய தேதி வரலும் நாங்கள் நடைமுறைப்படுத்தப்படலன்னு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து சொல்கிறாங்க நீதிமன்றத்தில். அதை கேட்டுட்டு நான் ஒரு தனியாக ஒரு நீதி நீதி பேரான மனு வந்து தாக்கல் செஞ்சேன். இது மாதிரி தனியார் பள்ளிகள் வந்து தமிழ் வழி கல்வியில் வந்து இந்த தமிழ் லேர்னிங் ஆக்ட் படியே அவங்க வந்து நடத்தலை அப்படின்னு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நான் மனு தாக்கல் பண்ணேன். அந்த சட்டத்தில் ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரலும் ஒவ்வொரு கல்வியாண்டுலையும் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கானே தவிர அந்த நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லி சொல்லவே இல்லை. பனிஷ்மெண்ட் இருக்கும்ல, ஒரு சட்டம்னா அதில் வந்து நம்ம நடைமுறைப்படுத்துறதும் அதை நடைமுறைப்படுத்தப்பட்ட படாவிட்டால் அவங்க மேலே என்ன வித நடவடிக்கை எடுக்கப்படணும்னு அந்த சட்டத்தில் சொல்லப்படணும். ஆனால் தமிழ் லேர்னிங் ஆக்டில் அப்படி வந்து சொல்லப்படவே இல்லை. இப்போ அந்த ஆக்ட் வந்து சட்டப்படி அவன் நடைமுறைப்படுத்தலை, அந்த பள்ளிகள் மீது எந்தவித நடவடிக்கையும் இன்றைய தேதி வரலும் எடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் பிறமொழியாளர்கள் அது தனியார் நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்து அனுமதி பெற்று தொடர்ந்து அவங்க வந்து தமிழ் தமிழில் ஒரு பாடமாக கூட இன்றைய தேதி வரலும் நடத்தப்படலை. இப்போ இருக்க கல்வி அமைச்சர் இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஜிஓ போட்டு அதுக்கு வந்து மதிப்பெண் இல்லை, நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுடைய தாய்மொழியிலே நடத்தலாம்னு சொல்லி புதிய ஒரு அரசாணை போட்டாங்க. இது கல்வி நீதிமன்றத்தில் அறவே தமிழில் இல்லைங்க. நம்மளுடைய தமிழக ஆட்சி மொழி சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைய தேதி வரலும் நீதிமன்றத்தில் தமிழ் இல்லை. இது நீதிமன்றத்தை வந்து மூணு வகையாக பிரிக்கலாம். உங்களுக்கு தெரியும், கீழ் நீதிமன்றம், அடுத்து உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலும் எந்த மொழிக்கும் வாய்ப்பு இல்லை, அது ஆங்கிலம் தான் இன்றைய தேதி வரலும் இருக்குது. அரசியலமைப்பு அரசியலமைப்பு சட்டத்திலேயே சொல்லப்பட்டிருக்குது. இப்போ கீழ் நீதிமன்றத்தை பொறுத்தவரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே ஆட்சி மொழி சட்டம் வந்தாலும் இன்றைய தேதி வரலும் நடைமுறைப்படுத்தப்படலை. அப்போது ஒரு நீதி கீழ் கீழ் நீதிமன்ற நீதிபதி கீழ் நீதிமன்ற நீதிபதி தமிழில் ஒரு தீர்ப்பை போடுறாரு. அந்த தீர்ப்பு செல்லத்தக்கது அல்ல, ஏன்னா தமிழில் நீதி தீர்ப்பு பண்ணதுனால செல்லத்தக்கது அல்லன்னு ஒரு உத்தரவு போடுறாங்க. அதை எதிர்த்து உயர் நீதிமன்றத்துக்கு போகல. அதுக்கப்புறம் தான் ஒரு உத்தரவுகளை வந்து தமிழில் போடணும்னு சொன்னாங்க. உத்தரவுலையும் நடைமுறையிலையும் தமிழ் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணுறதோ அல்லது நீதி நீதிமன்றத்தில் வாதுரை செய்ததோ அது வந்து எந்த மொழியில் வேணாலும் இருக்கலாம், தமிழில் இல்லை. அதுக்கப்புறம் நீதிபதிகள் நீதிபதிகள் உத்தரவிடுவதற்கு உய உயர்நீதிமன்றத்தில் ஒரு சர்க்குலர் ஒன்று போடுறான். உன் விருப்பப்படி நீ எந்த, அதாவது ஏற்கனவே என்ன சட்டம் இல்லைன்னா ஆறு மாதம் கால அவகாசம் கேட்டு நீங்கள் வந்து உத்தரவு போடலான்னு இருந்தது. அதை மாற்றி அதை மாற்றி நீ காலவரையறை இல்லாமல் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. அதே போல் உயர்நீதிமன்றத்திலும் இன்றைய தேதி வரலும் தமிழ் ஆட்சி மொழியாக இல்லை. எனவே நான் தமிழர்கள் வந்து நம்ம வந்து ஒரு அடிமையாக இருக்கிறோங்கிறத உணர்ந்து இந்த தமிழ் தேசியம் என்பது கட்டாயம் வெற்றி அடையும், உறுதியாக வெற்றி அடையும். உங்களுக்கு ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் மிகச்சிறந்த வேட்பாளர் அவர். அவரோட கடந்த எட்டு மாதங்களாக நான் வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எந்த செயல் எடுத்தாலும் அதை தீவிரமாக அதை செய்து முடிக்கிறவர்களும் ஒரு உறுதியோடு செயல்படக்கூடியவர், தொடர்ந்து களப்பணி செய்யக்கூடியவர். எந்த பகுதி இருந்தாலும் அந்த பகுதிக்கு நேராக சென்று ஒரு உறுப்பினர் ஒரு கட்சியில் புதிதாக சேர்ந்தார்னா அவர் நேரடியாக அவர் வீட்டிலே போய் சந்தித்து அவருக்கு வந்து ஒரு உறுதிமொழியை கொடுத்து இந்த கட்சியை வளப்படுத்துறது வந்து மிகச்சிறந்த பணியை செய்யக்கூடியவர். அதே போல் இந்த ஒரத்தநாடு ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அவர் தான். வெற்றி பெற்றால் மிகச்சிறந்த பணிகளை நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். வெற்றி நமதே. நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மருத்துவர் அன்பழகன் அவர்கள்.